வணக்கம். நமது திமுகவின் I T wing சார்பாக இந்த செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதமாக கொண்டாடுகிறார்கள். அதற்கு முதலில் என் அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த சமயத்தில் மாநில சுயாட்சி பற்றி பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கலைஞரின் மனசாட்சி என்று அழைக்கப்பட்ட மறைந்த ஒன்றிய அமைச்சரும் என் தந்தையுமான திரு முரசொலி மாறன் அவர்கள் தான் எழுதிய மாநில சுயாட்சி நூலில் கேட்கிறார், ஒன்றிய அரசு என்பது ஆண்டவன் குடியிருக்கும் கோயில் அல்ல, அனைத்து மாநில அரசுகளும் காலில் விழுந்து அவர்களை வழிபட. ஒரு சில தனி நபர்களின் பேராசைக்காக இந்தியாவின் தேசிய இனங்களை பலியாக்க தங்கள் உரிமைகள் இழக்க முடியாது என்று குறிப்பிட்டார். அந்த அளவிற்கு மாநில சுயாட்சி என்ற வார்த்தையை கேட்டாலே ஒன்றிய பாஜக அரசு அலறுகிறது. பத்து ஆண்டுகளாக அடிமைகளை பார்த்து பழகிய பாஜக அரசு என்று உரிமைகளை கேட்டால், உரிமைகளை கேட்பதை பார்த்தால் உதறல் எடுக்கிறது. மாநில சுயாட்சி என்பது தனிநாடு கேட்கும் கோரிக்கை அல்ல. மக்களால் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தங்கள் உரிமையை பாதுகாக்கின்ற வகையிலே, அதுவும் குறிப்பாக தங்கள் மாநில உரிமைகளை பெற்று முழு அதிகாரத்துடன் மக்களுக்கு சேவை செய்கிறதே மாநில சுயாட்சி. மேலும் மாநில சுயாட்சியின் மூலமாக அந்தந்த மாநிலங்கள் தங்கள் மாநிலத்துக்கு தேவையான அதிகாரங்களை, உரிமைகளை அவரவர்களே வைத்திருந்தால் அவர்கள் வகிக்கும் திட்டங்கள் மூலமாக அந்த மாநிலத்தில் வாழ்கின்ற மக்கள் பயன்பெறுவார்கள். அதுவே சரியான மாநில சுயாட்சி ஆகும். மேலும் பார்த்தீர்கள் என்றால் இன்று பொது சுகா சுகாதாரம், கல்வி, உணவு, உணவுப் பொருள் வழங்குதல், குடிநீர் வழங்கல், ஊரக வளர்ச்சி மற்றும் சமூக நீதி எல்லாம் மாநிலத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் அந்த மாநிலம் முன்னேறும். ஆனால் இதை ஒன்றிய அரசு பாஜக என்ன செய்கிறது? இது அத்தனையுமே தங்கள் கையில் எடுத்துக்கொள்கிறார்கள். இதே பாஜக என் முதலமைச்சராக திரு நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் இருந்தபோது அவர் என்ன தெரியுமா கேட்டார்? நாங்கள் என்ன பிச்சைக்காரர்களா? நாங்கள் அறுபதாயிரம் கோடியை நாங்கள் ஒன்றிய அரசுக்கு தருகிறோம், ஆனால் அவர்களும் நாங்கள் கையேந்தி நிற்க வேண்டுமா என்று கேட்டவர் தான் மோடி. அதே மோடி பிரதமராக பின் பின்பு என்ன சொல்கிறார்? மாநில உரிமைகள் உரிமைகளெல்லாம் அவர் இந்தியா ஒற்று ஒன்றிய அரசு பெற்று ஒன்றிய அரசின் மூலமாக மாநிலத்தை அடக்க பார்க்கிறார். இன்னும் பொதுவாக சொல்கிறேன், இன்று கல்வியை எடுத்துக்கொள்கிறார். கல்வியை சிறந்த முறையில் செய்து காட்டி யார் என்றால் Tamilnadu அரசு. குறிப்பாக மனித வளம்தான் ஒரு நாட்டிற்கு முக்கியமான வளம். அந்த மனித வளத்தில் வந்து இந்தியாவின் பங்கு பெரிது என்று அதிகமான ஜனத்தொகை உள்ள நாடு எது என்றால் அது இந்திய நாடு. அந்த இந்திய நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் மனித மனித வளத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக மூன்று சதவீத மக்களை படித்தனர். மீதியுள்ள மக்கள் படிக்காமல் இருந்தார்கள். அதை மாற்றி அமைத்தது யார் என்றால் Tamilnadu தான். Tamilnadu டில் இருந்த பெரியார், அண்ணா, கலைஞர், இப்பொழுது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் மக்களை படிக்க படிக்கின்றார்கள், படித்து அவர்கள் உதவுகிறார்கள். இதனால் என்ன ஆகிறது? மனித வளம் பெறுகிறது. இவ்வாறு மனித வளம் பெருகும் போது தான் ஒரு மாநிலம் முன்னுக்கு வருகிறது. இவ்வாறு மாநிலம் முன்னுக்கு வரும்போது தான் ஒரு நாடே முன்னுக்கு வரும். ஆனால் என்ன செய்கிறது ஒன்றிய பாஜக அரசு? இந்த கல்வியில் தன் த மாநில வசம் உள்ள கல்வியில் தன் தலையை நீட்டுகிறது. நீட்டு என்ன செய்கிறது? நீட் என்று கொண்டு வருகிறது. நீட் என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே நான் யாராவது மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும் என்றார்கள். இதற்கு சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் இல்லை. இப்போதே சொல்கிறார்கள், நீங்கள் நீ நீட் எழுதி பாஸ் ஆனால்தான் நீங்கள் மருத்துவம் படிக்கின்றார்கள். இது வேடிக்கை பார்த்தீர்களா என்று சமீபத்திலே குஜராத்திலே ஒரு மாணவி ப பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறவில்லை. ஆனால் நீட்டில் எழுநூற்றி இருபதுக்கு எழுநூற்றி இருபது சென்டம் வாங்குகிறார்கள். ஆனால் பன்னெண்டு பாஸே ஆகலை. திருப்பி செகண்ட் அட்டம் பண்ணுறாங்க, அப்பயும் அவங்க ஃபெயில் ஆகிறாங்க. என்ன சொல்கிறது? அப்பொழுது உங்கள் நீட்டில் சரியில்லை, ஒன்றிய அரசு கொண்டு வந்த நீட்டில் சரியில்லை என்று அர்த்தம். ஏனென்றால் தமிழகத்திலேயோ தென்னகத்தில் நடக்கும்போது நீட் தேர்வுகளை அவ்வளவு ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க. ஆனால் இதே வந்து அங்கே பண்ணும்போது காப்பீடு வைத்து ஏமாற்றுகிறார்கள். அது வரைக்கும் ஒருத்தருக்கும் தண்டனை கொடுக்கவில்லை. இதுனால் பார்த்தீங்கன்றால் நீட்டுனால் என்ன பயனடைந்திருக்கிறோம் என்று யாரும் குறிப்பிடவில்லை. மேலும் பார்த்தீர்கள் இன்றைக்கு பிரதமருக்கோ இல்லை குடியரசுத் தலைவருக்கோ யாருக்கும் மருத்துவர் எவருமே நீட் எழுதி பாஸ் ஆனவர் கிடையாது. தேவையில்லாமல் நாம் குறிப்பாக Tamilnadu டிலே கலைஞர் ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவ கல்லூரியை உருவாக்கினார். அதை கெடுப்பதற்காகவும் அதை அதில் Tamilnadu மக்கள் படிக்கக்கூடாது என்ற கொடிய எண்ணத்தில் தான் மாநிலத்தின் உரிமைகளை பறிக்குவதற்கு தான் இந்த ஒன்றிய அரசு செயல்படுது. உண்மைதானே? அதே போல் பார்த்தீங்கன்றால் புதிய கல்வி திட்டம் கொண்டு வர்றார். என்ன சொல்லுகிறார் புதிய கல்விக் கொள்கை திட்டம் மூலமாக? இது மாநில அரசு திட்டம் செய்ய வேண்டியது. அதை அவர்கள் எடுத்து ஐந்தாம் வகுப்பிலே மாணவர்கள் தேர்ச்சி வைப்பார்களாம். அவ்வாறு தேர்ச்சி வைக்கும் போது மாணவர் சரியாக தேர்வில் பயிற்சி வெற்றி பெறவிட்டால் நீ படிக்காதே, நீ உங்கள் குலத்தொழிலுக்கு போ, விஸ்வகர்மா, நீ வந்து கார்பெண்டரா போ, இல்லை வெட்டால் வந்து செருப்பு தைக்க போ, இல்லை முடி திருத்துவராக போ. இதுதான் புதிய கல்விக் கொள்கையா? இதே Tamilnadu டில் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திட்டத்தை பாருங்கள். நீ சரியாக படிக்கவில்லையா, டிராப் அவுட் ஆகக்கூடாது. யாருமே பள்ளியிலிருந்து டிராப் அவுட் ஆகக்கூடாது. பள்ளியிலே நீ மேல் படிப்பை செல்லு, அதற்கு என்ன உனக்கு உதவி வேண்டும், அந்த உதவியை மாநில அரசு செய்யும். ஏனென்றால் மனித வளம், அது படித்த மனித வளம் தான் ஒரு நாட்டிற்கு முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுகிறார். இது பாருங்கள், ஒன்றிய அரசின் பாருங்கள், அவர் செய்வதை எவ்வாறு இரண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு எப்படி நம்மை படிக்காதே என்று சொன்னார்களோ அதற்கு அழைத்து செல்கிறார்கள். ஆனால் இங்கே மாநில அரசில் உரிமை கொடுப்பார்கள், வேறுவார்கள். இதுதான் இந்த மாநில மாநில சுயாட்சியின் தேவையை பற்றி நாம் கூறுகின்றோம். எவ்வாறு மாநில உரிமைகள் மேலும் பறிக்கப்பட்டிருக்க இன்னொரு உதாரணம், நமது பிரதமர் நரேந்திர மோடி இரவோடு இரவாக நள்ளிரவிலே பண மதிப்பிழப்பு டிமானிட்டைசேஷன் கொண்டு வருகிறார். ஐநூறு ரூபாய் நோட்டும் ஆயிரம் ரூபாய் நோட்டும் செல்லாது என்றார். எதற்கு என்று கேட்டால் எந்த முதலமைச்சரும் அவர் ஆலோசிக்கவில்லை. அவர் என்ன நிதியமைச்சரையும் அவர் ஆலோசிக்கவில்லை, ஆர்பிஐ கவர்னரிடமும் அவர் ஆலோசிக்கவில்லை. அவருக்கு வந்த யோசனை மூலமாக இரவோடு இரவாக ஒரு பைத்தியக்காரத்தனமான முடிவை எடுக்கிறார், அறிவிக்கிறார். தங்கள் சம்பாதித்த பணத்தை வங்கியில் எடுக்க முடியாமல் கியூவில் நின்று ரேஷன் அளவை நீக்க முடியாது, ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தான் எடுக்கலாம், மூவாயிரம் ரூபாய் தான் எடுக்கலாம் என்று மக்களை துன்புறுத்தினார். அப்போது அவர் கேட்டபோது என்ன சொன்னார்கள்? எனக்கு ஐம்பது நாட்கள் தாருங்கள், இந்தியாவில் இருந்து எடுக்கப்பட்ட கருப்பு பணத்தை எல்லாம் நான் திருப்பி கொண்டு வருகிறேன், இல்லாவிட்டால் என்னை எரியுங்கள் என்றார். ஒரு ரூபாய் கொண்டு வந்தாரா? இல்லையே. என் ஆனால் எத்தனை உயிர்கள் போனது. இந்த பண மதிப்பு பண மதிப்பிழப்பினால் ஏற்பட்ட அவப்பெயரை கலைப்ப கலைப்பதற்காக அவசர கோலத்தில் கொண்டு வந்ததுதான் ஜிஎஸ்டி. அப்பொழுது கூட மாநில அரசுகளை கலந்து அரசு பொதுவாக ஜிஎஸ்டி கொண்டு ஒரே நாடு ஒரே வரி என்றார்கள். உண்மையா? ஒரே நாடு ஒரே வரியா? இல்லையே. ஜிஎஸ்டியில் பார்த்தீங்கன்னா என்றால் சமீபத்திலே நமது முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி என்ன சொல்றார், எங்களிடம் ஒரு வரிக்கு பண்ணுக்கு போடுற கூட எங்களுக்கு வரிக்கு எங்களுக்கு உரிமை கிடையாது, அனைத்தையுமே ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. நான் கேட்கிறேன், இவ்வாறு மாநிலங்களை நீங்கள் கலந்து ஆலோசிக்காமல் நீங்களே தன்னிச்சையாக முடிவெடுத்தால் என்ன ஆகி பயன்? அந்த விளைவுதான் இன்றைக்கு பொதுமக்கள் அவதிப்படுகிறார்கள். நீங்கள் என்ன பண்றீங்க? டைரக்டா இந்த டாக்ஸ் போடாமல் மறைமுகமாக வரிதானே ஜிஎஸ்டி. இன்றைக்கு பதினெட்டு பர்சன்ட்லேருந்து இருபத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் மக்கள் பொதுமக்கள் வரி கட்டுகிறார்கள். அவர் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் தீப்பெட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு மெழுகுவர்த்தியாக இருக்கட்டும், அத்தனைக்கும் அவர்கள் வரிகளை போட்டு இருக்கிறார்கள். அரிசி வாங்கலாம், அரிசியை பார்க்க சுத்தமான அரிசி வாங்கினா அதுக்கு அஞ்சு பர்சன்ட் கூடுதல் வரி. ஏங்க, நல்ல உணவை தருவது மாநில அரசு கடமையிலையா? அதிலும் ஒன்றிய அரசு தலையிட்டு இன்றைக்கு பொதுமக்களை வாடுகிறது, வாட்டி வதைக்கிறது. இதற்கெல்லாம் குரல் எழுப்பதான் மாநில சுயாட்சி இந்த கொள்கை மீண்டும் மீண்டும் வருகிறது. ஓர் உண்மையை சொல்கிறேன். இந்தியாவை ஒரு ஒருமைப்படுத்திய மொழி எது தெரியுமா? இந்தி அல்ல, ஆங்கிலம்தான். இந்தியாவிலே பல மொழிகள் பேசப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஐம்பத்தி ஆறு சதவீத பேர் இந்தி பேசுவதே கிடையாது. அவள் தாய்மொழி இந்தியே அல்ல. ஆனால் ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்டபோது இருநூறு ஆண்டுகள் மேல் ஆண்டார்கள். அப்பொழுது ஆங்கிலம் படித்தவர்கள் தான் ஒன்றிணைந்தார்கள். அந்த ஆங்கிலம் தான் ஒன்றிணைந்து நம் சுதந்திரத்துக்கே வழிவகுத்தது. ஆனால் அதற்கு பிறகு ஆட்சியில் வந்தவர் என்ன செய்தார்கள்? இந்தியை திணிக்க வேண்டும், தங்கள் இந்தியை திணிக்க வேண்டும் என்று டெல்லியில் இருந்து கொண்டு அந்த சுற்று வட்டாரத்திலிருந்து இந்த இந்தி பேசுகிற மக்களை மட்டுமே அவர் வாக்கு வங்கியாக மாற்றிவிட்டார்கள். நான் கேட்கிறேன், தமிழர்கள் இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் ஏன்? எந்த மொழிக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. ஆனால் ஒன்றுபட வேண்டுமா, வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமா, இந்தி மட்டும் படித்தால் போதுமா?
எங்களுக்கு இந்தி அவசியமா? ஆனால் ஒன்றிய அரசு என்ன செய்கிறது? நமது வரி பணத்தில், மாநில அரசுகளிலிருந்து வந்து பெறுகின்ற வரி பணத்திலே இந்தி பிரச்சார சபா என்று ஒன்றை ஆரம்பித்து இந்தியை நம்ம மீது திணிக்கிறார். அதாவது ஏ நம்ம பணத்தை நம்மகிட்ட காசை பிடுங்கி நம்ம கண்ணை குத்துற மாதிரி பண்றாங்க. இது தேவையா? இதனால் என்ன வளர்ச்சியை கண்டீர்கள்? நான் வெளிப்படையாக கேட்கிறேன். இன்று நாம் Tamilnadu டிலே, ஆந்திராவிலே, கர்நாடகாவிலே, கேரளா என்ன பண்ணுறோம்? அவர்கள் தாய்மொழியையும் படிக்கிறோம், ஆங்கிலத்தையும் படிக்கிறோம். இன்று உலகத்தில் எந்த பகுதியில் சென்றாலும் நாம் திறம்பட செயல்பட இருக்கிறோம். இந்தி மட்டுமே படி, இந்தி படித்தால் மட்டும் போதும்னு சொன்னார்களே, அந்த மாநிலத்தில் இருக்கிறவர்கள் என்ன நிலை என்று அங்கிருந்து இங்கு Tamilnadu க்கு வேலைக்கு தானே வருகிறார்கள். அவர்கள் சொந்த மாநிலமே முன்னேறவில்லையே, அப்போது என்னது? இதிலிருந்து புரிந்து கொள்ள கொள்ளாதா? எழுபத்தைந்து ஆண்டு காலமாக சுதந்திரம் பெற்ற பிறகு நீங்கள் இந்தியால் முன்னேறவில்லை என்பதை ஏன் உங்களுக்கு புரியவில்லை? ஆனால் இப்போ கூட இந்தியை திணிக்க வேண்டும். இந்தி மட்டும் இல்லை, கூட இப்போது புதிதாக சமஸ்கிருதத்தை எங்கள் மீதே திணிக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நாங்கள் சமஸ்கிருதத்தை பேசக்கூடாது சொன்னவர்கள் தானே நீங்கள். இப்போதே நீங்கள் சமஸ்கிருதத்தை எங்களை பேச சொல்றீர்கள். எங்கள் சமஸ்கிருதத்தால் எங்களுக்கு என்ன பயன்? ஏ சமஸ்கிருதம் பேசுவதால் எனக்கு என்ன சம்பளம் என்ன பண்ண ஒன்று பத்து மணிக்கு கூட போகிறதா? உங்கள் மொழி வெறி, உங்கள் ஜாதி வெறியை இங்கே கொண்டு வரீங்களே, இது நியாயமா? இதுக்கு தான் தேவை மாநில சுயாட்சி. குறிப்பாக இன்னொன்று பார்த்தீங்கன்றால், எதிர்கட்சிகளே இல்லாமல் மூன்று சட்ட திருத்தங்களை மக்களவையில் கொண்டு வந்தார்கள் பாரதிய ஜனதா. என்ன சட்டம் என்றால், இந்தியன் பீனல் கோட் என்றது. ஒரு சட்ட திருத்தம் செய்வதற்கு நாடாளுமன்றத்துக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் என்ன செய்கிறாள்? ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதா என்று சொல்லிக்கொண்டு ஐபிசி கோடை, இது பாரதிய சந்நிதி இதோ கொண்டு வர, அது இந்தியில். நான் அப்பொழுது அந்த கமி கமிட்டியில் இருக்கும்போது கேட்டேன், ஏங்க இந்தியில் கொண்டு வரீங்க, தெலுங்குல கொண்டு வாங்க, இல்லை தமிழில் கொண்டு வாங்க. ஆனால் இந்தி திணிப்பு, இன்னும் சொல்ல அது வந்து சமஸ்கிருத வார்த்தையா? நான் கேட்கிறேன், மக்கள் வாயில் வருகிற மாதிரி பேசணும்ல, அது இல்லாமல் இந்த மாதிரி வந்து வேண்டும் என்று தங்கள் இந்தியை திணிப்பதற்கு என்னென்ன வழிகளை கண்டறிகிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்றிய மாநில உரிமைகளை பற்றி சர்க்காரியா கமிஷனில் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ஒரு கவர்னரை வந்து ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் அமைக்க அப்பாயிண்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த முதலமைச்சர்னு கேட்கணும். இந்த மாதிரி நாங்கள் நாலு பேரை தரோம், நீங்கள் யாரும் யாராவது ஒருத்தரை நீங்கள் உங்களுக்கு உங்கள் மாநிலத்துக்கு ஒரு வாரம் இருப்பார், சாதகமாக இருப்பார்களா என்று கேட்க வேண்டும். ஒன்று நல்லா பார்த்துக்க, இந்தியன் பீனல் கோடை கொண்டு வந்தது ஆங்கிலேயர். ஆங்கிலேயர் கொண்டு வந்த இந்தியன் பீனல் கோட் வேண்டாமா? ஆனால் ஆங்கிலேயர் முறையில் வந்த கவர்னர் மட்டும் இன்னும் நமக்கு தேவையாம். இதை மாறி இருக்க வேண்டியதானே? மக்களால் தேர்ந்தப்பட்டவருக்கு இல்லாத மரியாதை ஒரு ரிட்டையர்டு ஆளுக்கு அப்பாயிண்ட் பண்ணுற அது பவர் என்ன?
அவர் வர்றார், அது கவர்னர் என்ன வர்றார், வந்து என்ன மாநில அரசுக்கு இருக்க சேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதை விட்டு விட்டு அரசியல் செய்வதற்காக இங்கு கவர்னர்கள் வருகிறார்கள். அது ஒன்றிய அரசு மூலமாக, ஒன்றிய அரசின் ஒற்றராக வந்து மாநில அரசின் நல்ல சேவை பணிகளை கெடுப்பதே என்ற கவர்னர் வேலை. இவ்வாறு செய்வதன் மூலமாக என்ன ஆகுது? மாநில அரசின் வளர்ச்சி தடுக்கப்படுகிறது. இதுக்கு முழு பொறுப்பு யார் என்றால் பாஜக தான் முழு பொறுப்பு, மோடி தான் முழு பொறுப்பு, அமித்ஷா தான். கவர்னரை, இதே கவர்னரை அவங்க குஜராத்துக்கு நியமனம் செய்கிறார்கள். ஆமாம், வாழை அங்கே வாளை புத்தி கொண்டு அங்கே கவர்னர் தன் பணியை செய்கிறார். ஆனால் அதே ஆளுநர் Tamilnadu க்கு வந்தால் என்னமோ அவர்தான் அரசியலை த கரைத்து குடித்தவர் போல் செயல்படுகிறார். அவர்கள் வந்தால் வேறு இது, நமக்கு வந்தால் வேறு இது. அதே போல் பாருங்கள், இன்றைக்கு புதுச்சேரியை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு ஜம்மு காஷ்மீர் எடுத்துக்கொள்ளுங்கள். புதுச்சேரி என்ன கேட்கிறார்கள்? எங்களுக்கு மாநில அந்தஸ்தை தாருங்கள். கொடுத்தீர்களா? ஏன் இன்று கூட புதுச்சேரியில் இருக்கிற ஆளுநர் அங்கு லெப்டினன்ட் கவர்னர் அப்படி என்றால் மத்திய அரசின் நேர்க கண்காணிப்பவர்கள், அதாவது மத்திய ஒன்றிய அரசு என்ன சொல்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடியவர். அப்போது மாநில உரிமைகள் என்ன ஆகிறது? அது புதுச்சேரி மாநில உரிமை அத்தனையும் பறிக்கப்படுகிறதே. அப்பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு அதிகாரமே இல்லாமல் போகிறது. இது விந்தையிலும் விந்தை. அனைவரும் இங்கே இருக்க நாங்கள் ஒன்றிய நாங்கள் இப்போ வந்து யூனியன் டெரிட்டரியாக இருக்கோம், எங்களை வந்து ஒரு மாநிலமாக மாற்றுங்கன்னு சொல்வார்கள். ஆனால் பிஜேபி அரசு என்ன செய்கிறது? காஷ்மீரை ஒரு மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக மாற்றி அவரை தரக்குறைவு செய்திருக்கிறது. இது தேவையா? சென்றவுடன் இவர்களால் நியமிக்கப்பட்ட லெப்டினன்ட் கவர்னர் அங்கு ஆட்சி புரி பத்து ஆண்டுகளாக ஆட்சி புரிந்து இப்போதான் தேர்தலை பார்க்க போகிறார்கள். இந்த லட்சணத்திலே என்ன செய்கிறார்கள்? ஒன்றிய அரசு மாநில அரசுகளை வந்து கேட்காமலே ஒரே நாடு ஒரே தேர்தல். நான் கேட்கிறேன், உங்களால் நடந்து முடிந்த மாநில மக்களவை தேர்தல் ஒரே நாளில் நடத்த முடிந்ததா? ஏழு கட்டமாக நடத்தினீர்களே. இந்த லட்சணத்தில் நீங்கள் வந்து மாநில தே முதல் கட்டமாக மாநில அரசு தேர்தலும் ஒன்றிய மக்களவை தேர்தல் ஒன்றாக நடத்த போகிறாங்க. இது மக்கள் கேட்கிற கேள்விகள் என்ன? சரி, நீங்கள் செய்கிறீங்க, ஒரு மாநிலத்தில் ஒரு க பெருந்தன்மை பெருந்தாண்மை இல்லாமல் ஒரு கட்சி இருக்குது, ஆட்சி அமைக்க முடியல, ஆட்சி கலைகிறது. அப்போ என்ன செய்வீங்க? அஞ்சு வருஷம் காத்திருக்கணுமா மீண்டும் தேர்தல் வருவதற்கு? இல்லை நீங்கள் உங்கள் கவர்னர் மூலமாக ஆட்சி செய்வீர்களா? மக்கள் உரிமைகளை நீங்கள் தட்டி எடுத்துடுவீர்களா? இதே நிலைமை பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றம் நடக்கலாமே. அங்கே ஒன்றியிலே ஆட்சி அமைக்க இப்போயே நீங்கள் வந்து கூட்டணி நிச்சயதான், உங்களுக்கு பெரும்பான்மை இல்லை, நீங்கள் வந்து கூட்டணி நம்பிதான் நீங்கள் ஆட்சியை செய்கிறீர்கள். உங்கள் ஆட்சி கலைந்து விட்டால் அடுத்த ஐந்து ஆண்டுக்கு யார் ஜனாதிபதி ஆட்சி நடக்குமா? இந்த கேள்வியெல்லாம் மக்கள் எழுப்பது நியாயம்தானே. அது மட்டும் இல்லை, உங்கள் அவசரம் என்ன? பத்திரிகை செய்தியில் என்ன சொல்கிறது என்றால், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பெரிய அளவிலே பாஜக அரசு ஊழல் செய்திருக்கிறது. இந்த ஓட்டிங் மிஷின் மூலமாக, ஏமாற்று வேலை மூலமாக அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அறுபது தொகுதிக்கு மேலாக தவறான முறையிலே ஊழல் செய்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்பொழுது உங்கள் உண்மையான நோக்கம் என்ன? மாநில அரசுகளை கேட்கவில்லை, நீங்கள் முடிவெடுக்கிறீர்கள். எங்கள் மாநில சுயாட்சியை பறிக்கும் வகையிலே நீங்கள் நான் இந்தியா முழுவதும் ஒரே தேர்தல் புள்ளி அந்த வாக்குப்பெட்டி மூலமாக ஏமாற்றி இந்தியா முழுவதும் நீங்களே ஆள்கலாம் என்று நினைக்கிறீர்களா? அதை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏனென்றால் மாநில உரிமைகளை நாங்கள் காக்க விரும்புகிறோம். இந்திய நாடு வளர வேண்டும். இந்திய நாடு ஒரு வலிமையான நாடாக உருவாக வேண்டும். அது ஒன்றிய அரசால் மட்டுமே முடியாது. ஒவ்வொரு மாநிலமும் வளமான மாநிலமாக வந்தால் மட்டுமே இந்தியா வளம் பெறும். அந்த இந்தியா வளம் பெறும் என்றால் மாநில சுயாட்சி தேவை. இன்று நீங்கள் இருக்கிறீர்கள், நான் இங்கே இன்றைக்கு மோடி சென்று வேற ஒருவர் வருவார். அவர் பேராசைக்காக இந்தியாவை கூறு போடாதீர்கள். தேவை மாநில சுயாட்சி. வளரட்டும் திராவிட மாடல் அரசு.
உலகெங்கும் திராவிடம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி சிறப்பிக்கும்.
Dravida Maadham.